தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வருகின்றார் சிம்பு. காதல் அழிவதில்லை என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமான சிம்புவிற்கு மன்மதன் திரைப்படம் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பிறகு வல்லவன், விண்ணை தாண்டி வருவாயா என தொடர் வெற்றிகளை குவித்து வந்த சிம்பு ஒரு கட்டத்தில் தொடர் தோல்விகளினால் துவண்டு போனார். பல சர்ச்சைகள், பிரச்சனைகள் என சிக்கி தவித்த சிம்பு உடல் எடை கூடி ஆளே மாறி போனார். இனிமேல் சிம்பு அவ்வளவுதான், அவர் படங்கள் ஓடாது என்றெல்லாம் கூறி வந்தனர். அந்த சமயத்தில் தான் தன் கடின உழைப்பால் உடல் எடையை குறைத்து பழைய சிம்புவாக மாநாடு படத்தின் மூலம் மீண்டு வந்தார். அப்படம் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. அதைத் தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு, 10 தல என தொடர் வெற்றிகளை கொடுத்து தன் திரைப்பயணத்தில் டாப் கியரில் சென்று கொண்டிருக்கின்றார் சிம்பு. தற்போது தன் அடுத்த படமான STR 48 திரைப்படத்திற்காக தீவிரமாக தயாராகி வருகின்றார் சிம்பு. தேசிக பெரியசாமி இயக்கத்தில் கமலின் தயாரிப்பில் உருவாகும் இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க உள்ளது. அதற்கு முன்பாகவே சிம்பு மணிரத்னம் இயக்கத்தில் தயாராகும் தக்லைஃப் படத்தில் நடிக்க கமிட் ஆகியுள்ளார். மணிரத்னம் மற்றும் kamal கூட்டணியில் தயாராகும் தக்லைஃப் படத்தில் துல்கர் சல்மான் நடிப்பதாக இருந்தார். தற்போது துல்கர் சல்மான் இப்படத்தில் இருந்து விலகியதாகவும் அவருக்கு பதிலாக சிம்பு நடிக்க இருப்பதாகவும் தகவல்கள் வந்தன. இதையடுத்து துல்கர் சல்மான் மீண்டும் இப்படத்தில் இணைந்துள்ளதாக தெரிகிறது. என்னதான் துல்கர் சல்மான் இப்படத்தில் மீண்டும் இணைந்தாலும் சிம்பு இப்படத்தில் மிக முக்கியமான ரோலில் நடிக்கிறாராம். கமலுக்கு வில்லனாக சிம்பு இப்படத்தில் நடிப்பதாக தகவல்கள் வந்துள்ளது. இந்நிலையில் சிம்பு தற்போது தக்லைஃப் படப்பிடிப்பில் இணைந்துள்ளார். செர்பியாவில் தக்லைஃப் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றது. சிம்பு சம்பந்தப்பட்ட காட்சிகள் தற்போது படமாக்கப்பட்டு வருகின்றதாம். எனவேதான் சிம்பு தேர்தலில் வாக்களிக்க முடியாத சூழல் உண்டானதாம். vijay முதல் dhanush வரை அனைவரும் வாக்களித்தனர். ஆனால் சிம்பு வாக்களிக்க வரவில்லை. எனவே சிம்பு ஏன் வாக்களிக்க வரவில்லை என தொடர்ந்து ரசிகர்கள் இணையத்தில் கேட்டு வந்தனர். அதற்கான விடை தற்போது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் தக்லைஃப் படத்தில் சிம்பு நடிப்பதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் கமல்ஹாசனின் தயாரிப்பில் STR 48 படத்திற்காக தயாராகி வருகின்றார் சிம்பு. இப்படத்திற்கு பிறகு சிம்பு கமலுடன் தக்லைஃப் திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. மணிரத்னம் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடிப்பில் தயாராக உள்ள தக்லைஃப் திரைப்படத்தில் சிம்பு முக்கியமான ஒரு ரோலில் நடிக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. சிம்பு அன்பானவன், அடங்காதவன், அசராதவன் என்ற திரைப்படத்தில் நடித்திருந்தார். இப்படம் கடந்த 2017ஆம் ஆண்டு வெளியாகி மாபெரும் தோல்வி படமாக அமைந்தது. இந்த தோல்விக்கு சிம்புதான் காரணம் என தயாரிப்பாளர் ராயப்பன் வழக்கு போட்டிருந்தார். சிம்புவால் ஏற்பட்ட இழப்பை அவரே சரி செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார் ராயப்பன். சிம்புவின் ஒவ்வொரு படம் வெளியாகும் போதும் ட்ரிபிள் ஏ பிரச்சனை தலை தூக்கி வந்தது. தற்போது தக்லைஃப் படத்திலும் இந்த பிரச்சனை எழுந்துள்ளது. ராயப்பன் மற்றும் வேல்ஸ் ஐசரி கணேஷ் இருவரும் தங்களின் பிரச்சனையை முடிக்காமல் சிம்பு தக்லைஃப் படத்தில் நடிக்கக்கூடாது என கூறியிருக்கின்றனர். இதனால் சிம்பு தக்லைஃப் படத்தில் நடிக்க சிக்கல் எழுந்துள்ளது. இதைத் தொடர்ந்து சிம்பு இந்த பிரச்சனையை சரி செய்ய முடிவெடுத்துள்ளாராம். கடந்த 7 ஆண்டுகளாக சிம்புவை ட்ரிபிள் ஏ பிரச்சனை தொடர்ந்து வருகின்றது. எனவே இதனை சரி செய்ய சிம்பு முடிவெடுத்து இருக்கின்றார். அதேபோல வேல்ஸ் ஐசரி கணேஷுடன் இருக்கும் பிரச்சனையையும் தீர்த்துவிட்டு தக்லைஃப் படத்தில் இணைய இருக்கின்றார் சிம்பு. எனவே சிம்பு கண்டிப்பாக தக்லைஃப் படத்தில் நடிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.